எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 2ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். டிசம்பர் 1 தேதிக்கான current affairs revision. First question, 2025ஆம் ஆண்டுக்கான ஆசியாவின் பலம் வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 3ஆம் இடம். டெக்ஸ் ராம்ஸ் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஜவுளித்துறை. மத்திய மறைமுக வரிகள் வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் விவேக் சதுர்வேதி. டைபாய்டு காய்ச்சல் கீழ்கண்ட எதனால் ஏற்படுகிறது? Answer salmonella typhi. நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி. எந்த மாநிலத்தின் ஆளுநர் மாளிகை மக்கள் மாளிகை என பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். 2026ஆம் ஆண்டு திருவருட்பிரகாச வள்ளலார் சுத்த சன்மார்க்க பன்னாட்டு மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் சென்னை. அகில இந்திய டிஜிபிக்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் சத்தீஸ்கர். சமீபத்தில் காலமான MS Umesh கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் நகைச்சுவை நடிகர். சையத் மோடி சூப்பர் 300 சர்வதேச பேட்மிண்டன் போட்டியானது எங்கு நடைபெற்றது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். டிசம்பர் 2ஆம் தேதிக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ டிசம்பர் 5ஆம் தேதி current affairs subscription 1 year subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இந்த வருஷம் டிசம்பர் 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் நவம்பர் 30 வரைக்கும் 1 இயருக்கான current affairs வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி பிடிஎஃப், மந்த்லி பிடிஎஃப், அதாவது daily current affairs PDF, monthly current affairs PDF, weekly test, monthly test இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். இதில் ஜாயின் பண்ணால் ஃபீஸ் வந்து 750, பைலிங்குவலாக ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ தமிழ் மீடியமும் இருக்கும், இங்கிலீஷ் மீடியமும் இருக்கும். 750 ஃபீஸு. ஏற்கனவே நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க சப்ஸ்கிரிப்ஷனில், உங்களோட வேலிட்டி முடிஞ்சிச்சு, 1 இயர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா 650 பே பண்ணி அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து லாஸ்ட் மந்த் நவம்பர் மந்த்துக்கான மந்த்லி current affairs PDF வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இங்கிலீஷ் மீடியமுக்கும் இந்த நவம்பர் மந்த் current affairs வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் பை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் மீடியம் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணோம் மந்த்லி current affairs. இப்போ இங்கிலீஷ் மீடியமும் ஆட் பண்ணியாச்சு. சரி, இப்போது நேஷனல் current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச கடல்சார் அமைப்பின் கவுன்சிலின் பி பிரிவில் இந்தியா எந்த ஆண்டுக்கான தேர்தலில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது?
ஆன்சர் 2026 to 27. So சர்வதேச கடல்சார் அமைப்புன்னு பார்க்குறோம், அதாவது IMO, international maritime organisation. So இப்போது கப்பல் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துறது, இப்போது உலக நாடுகள் சர்வதேச அளவில் கப்பல் போக்குவரத்து நடக்குது இல்லையா? ஸோ அந்த கப்பல் போக்குவரத்தை வந்து பீஸ்ஃபுல்லாக ஒழுங்குபடுத்தும் வகையில் அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அமைக்கிறது, ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிக்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இப்போது கப்பல் போக்குவரத்துனால மாசுபாடு ஏற்படுது இல்லையா, அதை கட்டுப்படுத்துறது, இதெல்லாமே ஐஎம்ஓவோட வேலை தான். இந்த ஐஎம்ஓ கவுன்சிலில் கேட்டகரி பி, அதாவது பி பிரிவில் இந்தியா பார்த்தீங்கன்னா 2026 to 27ஆம் ஆண்டுக்கான தேர்தலில் தேர்வாயிருக்கு, எலெக்ட் பண்ணியிருக்காங்க இந்தியாவை. ஏற்கனவே இந்தியா இருக்கு, மறுபடியும் ரீஎலெக்ட் பண்ணியிருக்காங்க 2026 to 27க்காக. ஸோ அதுவும் ஹை ஓட்டோட, அதிகமான ஹையஸ்ட் ஓட்டோட இந்தியா கேட்டகரி பிக்கு தேர்வாயிருக்கு. கவனிங்க, இந்தியா இப்போ ஐஎம்ஓல பார்த்தீங்கன்னா ரீஎலெக்ட் பண்ணியிருக்காங்க கேட்டகரி பியில், அதுவும் ஹையஸ்ட் ஓட்டோட 154 ஓட்டோட. மொத்த ஓட்டு என்னன்னா 169 வாக்குகள். அதுல பார்த்தீங்கன்னா 154 வாக்குகளை பெற்று 2026 to 27ஆம் ஆண்டுக்கான சர்வதேச கடல்சார் அமைப்போட கவுன்சில்ல கேட்டகரி பில இந்தியா மீண்டும் தேர்வாயிருக்கு. கேட்டகரி பின்னு பார்க்குறோம், அப்போ கேட்டகரி ஏ இருக்கணுமே, கேட்டகரி சி இருக்கணுமே. அப்படி பார்த்தோம்னா கேட்டகரி ஏ அப்படிங்கிறது என்னன்னா கப்பல் சேவைகளை வழங்கக்கூடிய அதிக ஆர்வம் கொண்ட நாடுகள் கேட்டகரி ஏல இருக்கும். கேட்டகரி பில பாத்தீங்கன்னா ட்ரேடு, கடல் வழி வர்த்தகம் செய்யறாங்க இல்லையா, அந்த நாடுகள் அதிகமா ஆர்வம் கொண்ட நாடுகள், ட்ரேட்ல அதிக ஆர்வம் கொண்ட நாடுகள் கேட்டகரி பிலையும், கப்பல் சேவைகள்ல அதிக ஆர்வம் கொண்ட நாடுகள் கேட்டகரி ஏல இருக்கும். ஏல ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா சீனா, ஜப்பான் இதெல்லாம் வந்து கேட்டகரி ஏல இருக்கு. நம்ம இந்தியா வந்து கேட்டகரி பில இருக்கு. அடுத்து கேட்டகரி சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து டிரான்ஸ்போர்ட்டு, நேவிகேஷன் இதுல ஆர்வம் கொண்ட நாடுகள் வந்து கேட்டகரி சில வந்து இருக்குது. இந்த ஐஎம்ஓ பத்தி பார்த்தோம்னா இந்த ஐஎம்ஓ அப்படிங்கிறது 1948ஆம் ஆண்டு தொடங்கியிருப்பாங்க. அது எப்போ செயல்பாட்டுக்கு வந்திருக்குன்னா 1959ஆம் ஆண்டு. இதோட ஹெட் குவார்டருங்கிறது லண்டன்ல இருக்கு. அடுத்து நேஷனல் Current Affairs, யுனெஸ்கோ நிர்வாக குழு உறுப்பினராக எந்த ஆண்டு காலகட்டத்திற்கு இந்தியா தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் 2025 to 29. So இப்போ 2025 to 29ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்திற்கு யுனெஸ்கோ நிர்வாக குழு உறுப்பினராக இந்தியா தேர்வாயிருக்கு. இப்போ எப்படி நம்ம கேபினெட் மினிஸ்ட்ரி, அதாவது இப்போ பாராளுமன்றம் பார்க்குறோம், அதில் வந்து ஒரு மக்களவை மாநிலங்களவை இருக்கும், அது மட்டும் மினிஸ்டர்ஸ் மட்டும் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சரவை குழு அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி தான் யுனெஸ்கோல நிர்வாக குழு இருக்கு. அந்த நிர்வாக குழுல 58 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அந்த 58 உறுப்பினர்கள்ல ஒரு உறுப்பினராக இந்தியா பார்த்தீங்கன்னா 2025 to 29ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்துக்கு இப்போ தேர்வு செய்யப்பட்டிருக்கு.
சரி, அப்படி ஏன் வந்து நிர்வாக குழுல இருக்கணும் அப்படின்னா, இப்போ பொதுக்கூட்டம் கூட்டுறாங்களே யுனெஸ்கோ, அதுல எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை செயல்படுத்துறதுல இந்த நாடுகள் முக்கியமான பங்களிப்பாற்றுவாங்க. இப்போ ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க அப்படின்னா இதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க, அதை பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்காணிப்பாங்க இந்த நிர்வாக குழுவை சேர்ந்தவங்க. ஸோ இந்த நிர்வாக குழுவில் இருக்கவங்களுடைய வேலைகள் என்ன அப்படின்னா, யுனெஸ்கோவுடைய திட்டம் என்ன, அவங்களுடைய பிளானை வந்து பிளான் பண்றது, அவங்க என்ன பண்ணணுங்கிறத பிளான் பண்றது, அதுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யறது, அதுக்காக பட்ஜெட்டை தயாரிக்கிறது, அப்புறம் கொள்கைகளை உருவாக்குறது. நெக்ஸ்ட் இப்போ யுனெஸ்கோல முடிவுகள் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படுதா அப்படிங்கிறத உறுதி செய்யப்படுறது. இந்த பொறுப்பெல்லாம் யாருக்கு இருக்கு? இந்த நிர்வாக குழுல இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு இருக்கு. இந்த நிர்வாக குழுல மொத்தமா 58 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதுல இப்போ இந்தியா 2025 to 29ஆம் ஆண்டுக்கான உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கு. யுனெஸ்கோ அப்படின்னா United Nations Educational Scientific and Cultural Organisation, அதாவது ஐக்கிய நாடுகளுடைய கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு. இதுல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய முக்கியமாக கவனம் செலுத்தக்கூடிய பகுதிகளாக கல்வி, கலாச்சாரம், அறிவியல், தகவல் தொடர்பு இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு current affairs. தொழில்துறை எரிசக்தி திறனில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ தொழில்துறை எரிசக்தி திறன் அப்படின்னா என்ன? இப்போ எரிசக்தி திறன் அப்படின்னாலே எஃபிஷியண்டா நம்ம வந்து அந்த எனர்ஜியை யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒருத்தர் திறமையா இருக்காரு அப்படின்னா எதை வச்சு சொல்றோம்? அவர்கிட்ட உள்ள சோர்ஸை அவர் எஃபிஷியண்டா பயன்படுத்தி அவர் முன்னேறி இருக்கார், அதை தான் நம்ம எஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி எரிசக்தியை வந்து எஃபிஷியண்டா யூஸ் பண்றது. இப்போ நம்ம சும்மா சுவிட்சை ஆன் பண்ணிட்டு லைட்டை போட்டுட்டு நம்ம போயிட்டோம்னா தேவையில்லாம கரண்ட் பில் கட்டுற மாதிரி இருக்கும், அப்படித்தானே? அந்த மாதிரி இல்லாம எரிசக்தியை எப்படி எஃபிஷியண்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழில்துறை நிறுவனங்கள், குறு சிறு நிறுவனங்கள்கிட்ட ஊக்கப்படுத்தும் வகையில் அந்த மாதிரி எஃபிஷியன்ட்ல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எரிசக்தி, தொழில்துறை எரிசக்தி திறன்ல தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. கவனிங்க, இப்போ தொழில்துறை எரிசக்தி திறன்ல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இதுக்கு முக்கிய காரணமா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? ஒரு இனிஷியேட்டிவ் நம்ம தமிழ்நாட்டுல தொடங்கி இருக்கணும், அதுதான் இதுக்கு காரணமா இருந்திருக்கணும். ஸோ ஒரு இனிஷியேட்டிவ் லான்ச் பண்ணிருக்காங்க, ஒரு திட்டம், பீஸ் அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த பீஸ் அப்படிங்கிற திட்டத்தினாலதான் இந்த மாதிரி தொழில் எரிசக்தி திறன்ல நம்ம தமிழ்நாடு முதல் இடத்தை பிடிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா இந்த மாதிரிலாம் தமிழ்நாடு ஸ்கீம் பத்தி கேட்பாங்க. பீஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா இங்கே கொடுத்துருப்போம், Promotion of energy audit and conservation of energy, அதாவது ஆற்றல் தணிக்கையை ஊக்குவித்தல் மற்றும் ஆற்றல் பாதுகாப்பு திட்டம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு விஷயம் எக்ஸஸா ஆயிட்டு இருக்கு, அதை நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னா எவ்வளோ எக்ஸஸா நம்ம செலவு பண்றோம், எதுக்கு நம்மளோட யூசேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தணிக்கை பண்ணணும். ஸோ எவ்வளோ அதிகமாயிட்டு இருக்கு, எங்கெங்கெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தணிக்கை பண்றதை ஊக்குவிக்கிறது, அதுக்கப்புறமா அதை எந்த இடத்துலலாம் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றது, அதுக்கான திட்டம் தான் பீஸ். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள், தொழில்துறை நிறுவனங்கள்லாம் அவங்களுடைய எரிசக்தி பயன்பாட்டை வந்து தணிக்கை பண்றதுக்காக மானியமானது கொடுக்குறாங்க இந்த பீஸ் திட்டத்துல. ஸோ இதன் மூலமாக எரிசக்தி திறன்ல 55.3% எட்டி தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க மாநில ஆற்றல் திறன் குறியீடு 2024. குழு 1ல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துருச்சு. அடுத்து குழு 2ல பாத்தீங்கன்னா முன்னிலையில ஆந்திரா இருக்கு, 27.5% ஆந்திரா வந்து முன்னிலையில இருக்கு. அதுக்கடுத்து ஒடிசா வந்து 23.1%, சத்தீஸ்கர் இருக்கு, அதுக்கடுத்து மத்திய பிரதேசம், அதுக்கடுத்து திரிபுரா ஆகிய மாநிலங்கள் இடம்பெறுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எரிசக்தி பாதுகாப்புக்கான முயற்சிகளில் சிறப்பாக செயல்பட்ட மாநிலங்களுக்கு விருதுகள் கொடுத்துருக்காங்க, எரிசக்தி பாதுகாப்பு விருது. அப்படி பார்க்கும்போது 25 மாநிலங்கள் எரிசக்தி பாதுகாப்பு விருதுகளை வந்து பெற்றிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஒடிசா இந்த மாநிலங்கள்லாம் அதிக எண்ணிக்கையில விருதுகளை பெற்று முன்னணியில இருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக குஜராத் மாநிலம் இருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நியூஸ்ல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வருது அப்படின்னாலே கம்பல்சரி வந்து அந்த மாதிரி கொஸ்டினை கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம கம்பல்சரி இந்த பீஸ் திட்டத்தையும் பார்த்துக்கணும், தமிழ்நாடு எரிசக்தி திறன்ல முன்னிலையில இருக்கு, முதலிடத்துல இருக்கு அப்படிங்கிறதும் நீங்க பார்த்துக்கணும். அடுத்து எக்கனாமி, நவம்பர் 2025 வசூலான மொத்த GST dash. Answer 1.70 லட்சம் கோடி. ஸோ இப்போ நவம்பர், லாஸ்ட் மந்த் நவம்பர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக எவ்வளோ ஜிஎஸ்டி வசூலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிவிப்பாங்க. அந்த மாதிரி போன மாதம் எவ்வளோ ஜிஎஸ்டி வசூலாக இருக்குன்னா 1.70 லேக் க்ரோர், அதாவது 1.70 லட்சம் கோடியானது வசூலாக இருக்கு. ஜிஎஸ்டி அப்படின்னா என்ன? Goods and services tax. அதாவது 2017ஆம் ஆண்டு ஜூலை முதல் தேதி தான் நாடு முழுக்க இந்த ஜிஎஸ்டிங்கிறது நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஒரு மறைமுக வரி. நம்ம ஒரு டாக்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா நேர்முக வரி, மறைமுக வரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப்பாக கிளாஸிஃபை பண்ணலாம். அதுல வந்து ஜிஎஸ்டிங்கிறது மறைமுக வரி. நேரடி வரி அப்படின்னா இப்போ நம்ம வருமான வரி, நிறுவன வரி, இதெல்லாமே வந்து நேரடி வரி. ஜிஎஸ்டிங்கிறது மறைமுக வரி. ஸோ இது 2017 தானே தொடங்கப்பட்டது. ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா 101வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி தான் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு 17 வரிகள், 17 பிற வரிகள், 13 கூடுதல் வரிகளை ஒருங்கிணைச்சு தான் இந்த ஜிஎஸ்டிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம விற்பனை வரி வசூலிக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் உற்பத்தி வரி வசூலிக்கிறாங்க. இன்னொரு மாநிலத்துக்கு ஒரு பொருள் கொண்டு போகும்போது அங்கே ஒரு கூடுதல் வரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரியை விதிச்சாங்க. அதெல்லாம் ஒன்றா சேர்த்து தான் இந்த ஒரே நாடு ஒரே வரி அப்படிங்கிற அடிப்படையில் ஜிஎஸ்டிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா 4 விகிதங்கள்ல வரியானது வசூலிச்சிருப்பாங்க. என்னென்ன விகிதங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் 5%, அப்புறம் 12%, அப்புறம் 18%, அப்புறம் 28% அப்படின்னு சொல்லிட்டு வரி இல்லாதவங்களுக்கு வந்து 0%, வரி கிடையாத பொருட்களுக்கு 0ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த 4 விகிதங்கள்ல வரியானது வசூலிக்கப்பட்டது. இந்த 4 என்ன மாத்திருப்பாங்கன்னா 2% குறைச்சிருப்பாங்க. 12% நீக்கியிருப்பாங்க, 28% நீக்கி 5%-உம் 18% தான் இனிமேல் வரி விதிக்கப்படும் சொல்லிட்டு ஜிஎஸ்டி 2.0 அப்படிங்கிற அடுத்த தலைமுறை சீர்திருத்தமானது கொண்டு வரப்பட்டிருக்கும். எப்போ அப்படின்னா இந்த வருஷம் செப்டம்பர் 22.
ஸோ அதன்படி மேக்ஸிமம் 28% GST உள்ள பொருட்கள்லாம் 18% வரி வரம்புக்குள்ள கொண்டு வந்தாங்க. 12% உள்ளதெல்லாம் 5% வரி வரம்புக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க நிறைய பொருட்களை. இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட், உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக எந்த நகரம் உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஜகார்த்தா. ஜகார்த்தா அப்படிங்கிறது இந்தோனேஷியாவோட தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இந்த இந்தோனேஷியாவுடைய ஜகார்த்தா தான் உலகிலே அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐநா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஐநா வந்து சமீபத்திலே ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கைப்படி உலகிலே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரமாக இந்தோனேஷியாவுடைய ஜகார்த்தா இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா வங்கதேச நாட்டுடைய டாக்கா இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல ஜப்பான் நாட்டுடைய டோக்கியோ இருக்கு. ஸோ இப்போ ஐக்கிய நாடுகள் பார்த்தீங்கன்னா இப்போ உலக நகரமயமாக்கல் வாய்ப்புகள் 2025 அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் தான் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரமாக ஜகார்த்தா இருக்கு, 42 மில்லியன் மக்கள் தொகையோட. அதுக்கடுத்து டாக்கா வந்து 37 மில்லியன் மக்கள் தொகையோட செகண்ட் பிளேஸ். அடுத்து 33 மில்லியன் மக்கள் தொகையோட டோக்கியோ இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சயின்ஸ் அண்ட் டெக், சைபர் குற்றங்களிலிருந்து பயனாளிகளை காக்கும் வகையில் அனைத்து வகை ஸ்மார்ட் போன்களிலும் எந்த செயலியை முன்கூட்டியே நிறுவ உத்தரவிடப்பட்டுள்ளது? ஆன்சர் சஞ்சார் சாத்தி. ஸோ இப்போ சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற மொபைல் ஃபோனை இனிமேல் புதுசாக தயாரிக்கக்கூடிய அனைத்து மொபைல்லையுமே நீங்கள் நிறுவிருங்க அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. இப்போ நம்ம மொபைல் ஃபோன் வாங்கும் போதே ஒரு சில ஆப்லாம் இருக்கும் இல்லையா ஏற்கனவே, அந்த மாதிரி நீங்கள் இந்த சஞ்சார் சாத்தி ஆப்பையும் கொண்டு வந்துருங்க, நிறுவிருங்க அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே உள்ள மொபைல் இப்போ விற்பனை பண்ணியிருக்கும் இல்லையா மொபைல்கள், அந்த மொபைல் ஃபோன்லையுமே அப்டேட் மூலமாக இந்த சஞ்சார் சாத்தியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைல் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு வந்து வலியுறுத்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ இணைய வழியில நிறைய குற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது, சைபர் குற்றங்கள் அதிகமாக நடக்குது. ஸோ அதை தடுக்கிற வகையில தான் இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து முன்னெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நிறைய ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டால் பண்ணுறோம், டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணுறோம், கூகுள் பே, இந்த மாதிரி ஒரு ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்பர் கேட்டு சைன்இன் பண்ண சொல்லுவாங்க. சைன்இன் பண்ணி OTP வரும், நம்ம சைன்இன் பண்ணிக்குவோம், அப்படி தானே. இப்போ வாட்ஸ்அப் அப்படி தானே, ஒரு நம்பர் கொடுத்து அந்த சைன்இன் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி மொபைல் இந்த வாட்ஸ்அப்பு, டெலிகிராம் இந்த இதெல்லாம் நீங்கள் அந்த சிம் கார்டு மொபைல் ஃபோனில் போட்டு அந்த சிம் கார்டு மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணணும். மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா சில டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா மொபைல் ஃபோன் நம்ம ஃபோனில் இல்லாட்டி கூட வாட்ஸ்அப்பை வந்து அந்த நம்பருக்கு யூஸ் பண்ணிக்க முடியும் இன்ஸ்டால் பண்ணி. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எந்த மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் ஃபோனில் அந்த நம்பரோட சிம் கார்டு இருக்கணும், அப்படின்னா தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். வாட்ஸ்அப் வெப், டெலிகிராம் வெப்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம், டெஸ்க்டாப்லலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் 6 hours once வந்து நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். 6 ஹவர்ஸில் அது எக்ஸ்பயர் ஆயிரும். நீங்கள் 6 hours once வந்து லாகின் பண்ணி தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், மொபைல் நம்பர் கொடுத்து அந்த மாதிரி கொண்டு வந்துடுறதா சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா முக்கியமாக இணைய வழியில் நிறைய மோசடிகள் நடக்குது. ஸோ அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சகம். ஸோ சைபர் குற்றங்கள், ஹேக்கிங், ஆன்லைன் மோசடிகள் இந்த மாதிரியானது ஏற்படுது. அதை தடுக்கணுங்கிறதுக்காக சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற செயலியை நிறுவனம் அனைத்து வகை ஸ்மார்ட் போன்கள்லையும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. வாட்ஸ்அப், டெலிகிராமை பயன்படுத்தும் போது கைபேசிகளில் என்ன பதிவு செய்யப்பட்ட எண் இருக்கோ சிம் கார்டு அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஆப்பில் என்ன நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபோன்லேயும் இருக்கணும், சிம் கார்டு இருக்கணும்னு சொல்கிறாங்க. இம்பார்ட்டன்ட் டே, நாகாலாந்து மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? Answer December 1. So Nagaland formation day அப்படிங்கிறது டிசம்பர் 1 தான், 1 அன்னைக்கு தான் செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ நாகாலாந்து அப்படிங்கிறது உருவான இந்த டிசம்பர் 1 ஃபார்மேஷன் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்ன்பில் ஃபெஸ்டிவலும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஹார்ன்பில் அப்படின்னா இருவாட்சி பறவைகள்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ ஹார்ன்பில் திருவிழா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதி அந்த மாநிலத்தில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. நாகாலாந்து மாநிலம்ங்கிறது 1963 16வது மாநிலமாக உருவானுச்சு. ஸோ டிசம்பர் 1 மாநிலம் உருவானதுன்னா மற்றும் ஹார்ன்பில் திருவிழாவும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ரீசன் நியூஸ், ஆந்திர மாநிலம் உருவான தினம், சத்தீஸ்கர் மாநிலம், ஹரியானா மாநிலம், அப்புறம் கர்நாடக மாநிலம், தமிழ்நாடு மாநிலம் உருவான தினம் எப்போ அப்படின்னா நவம்பர் 1. ஸோ இயர் மட்டும் ஒரு சில மாநிலங்களில் டிஃப்ரெண்ட் ஆகும். ஆந்திர பிரதேசம் 1956, சத்தீஸ்கர் 2000, ஹரியானா 1966, கர்நாடகா 1956, தமிழ்நாடு 1956. 56ல் உருவானதெல்லாம் மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட மாநிலங்கள். அடுத்து ஸ்போர்ட்ஸு, உலக யூத் டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் திவ்யான்ஷி பௌமிக் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் வெண்கல பதக்கம். ஸோ பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க உலக யூத் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்திய வீராங்கனை திவ்யான்ஷி பௌமிக். இவங்க தான் அந்த திவ்யான்ஷி பௌமிக் டேபிள் டென்னிஸ்ல பிரான்ஸ் மெடல் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த உலக யூத் டேபிள் டென்னிஸ் போட்டி அப்படிங்கிறது ருமேனியால நபோகா அப்படிங்கிற சிட்டியில நடந்திருக்கு. அதில் தான் திவ்யான்ஷி பௌமிக் வந்து பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. 19 வயதுக்கு உட்பட்ட ஆடவருக்கான அணிகள் பிரிவில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா சில்வர் வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அந்த அணியில யார் யார் இருக்காங்க அப்படின்னா அங்குர் பட்டாசார்ஜி, அபினந்த் பிரதிவாதி, அடுத்து புனித் பிஸ்வாஸ், பிரியனோஜ் பட்டாச்சாரியா, இவங்க 4 பேர் வந்து அதில் இடம்பெற்றிருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ், வெனிசுலாவை விட்டுட்டு உடனடியாக வெளியேறுமாறு அந்த நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மடூராக்ட பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அடுத்து இந்திய மகளிர் ஹாக்கி அணியோட தலைமை பயிற்சியாளராக ஹரேந்திர சிங் ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அவர் அந்த பொறுப்புல இருந்தாரு, இப்போ ராஜினாமா பண்ணிட்டாரு. சவுதி அரேபியால 2026 17 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கான ஆசிய கோப்பை கால்பந்து போட்டி நடக்கும் போது அதுல இந்தியா பங்கேற்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்கு. இப்போ இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச கடல்சார் அமைப்பின் கவுன்சிலின் பி பிரிவில் இந்தியா எந்த ஆண்டு தேர்தலில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் 2025 to 27.
யுனெஸ்கோ நிர்வாக குழு உறுப்பினராக எந்த ஆண்டு காலகட்டத்திற்கு இந்தியா தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் 2025 to 2029. தொழில்துறை எரிசக்தி திறனில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. நவம்பர் 2025இல் வசூலான மொத்த GST dash. Answer 1.70 லட்சம் கோடி. உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக எந்த நகரம் உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஜகார்த்தா. சைபர் குற்றங்களிலிருந்து பயனாளிகளை காக்கும் வகையில் அனைத்து வகை ஸ்மார்ட் போன்களிலும் எந்த செயலியை முன்கூட்டியே நிறுவ உத்தரவிடப்பட்டுள்ளது? ஆன்சர் சன்ஷார் சாத்தி. நாகாலாந்து மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் 1. உலக யூத் டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் திவ்யான்ஷி பௌமிக் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். Answer bronze. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.